நர்மதா கோதாவரி என்று சொல்லப்படுகின்ற உலகிலே இருக்கின்ற அந்த புண்ணிய தீர்த்தங்களை எல்லாம் ஒன்றாக இங்கே சங்கமிக்க செய்து சிவலிங்க சிவலிங்கத்திலே நடைபெறுகின்ற மகோன்னதம் மிக்க மகா கும்பாபிஷேகத்தை நாங்கள் இன்றைய இந்த உடம்பினாலே, இந்த சரீரத்தினாலே, இந்த கண்களினாலே நாங்கள் கண்டு தரிசிக்கின்றோம் என்று சொன்னால் முக்குலத்திற்கு செய்த அந்த சூரிய புண்ணிய பலன்தான் இவ்விடத்திலே நாடி வந்து இதெல்லாம் காண செய்திருக்கின்றது என்கின்ற அற்புதமிக்க நிகழ்வுகளை காணுகின்றோம் அல்லவா? இந்த மகிமை மிக்க அரோகரா, அந்த உணவுக்கு அரோகரா, திருவருள் சுரக்கின்ற நாயகருக்கு அரோகரா, அதை ஆளுகின்ற மன்னனுக்கு அரோகரா, திருநாமம் தந்தவருக்கு அரோகரா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஈஸ்வரருக்கு அரோகரா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஈஸ்வரருக்கு அரோகரா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஈஸ்வரருக்கு அரோகரா. அக்னிலிங்கமாக பாவங்கள் கழிக்கிறவராக, துன்பங்கள் நீக்கிறவராக, துயரங்களை வற்றச் செய்கிற பெருமானாக காசி விஸ்வநாத பெருமானுக்கு மிகவும் மிக மங்களகரமான இந்த நிலையிலே நடைபெறுகின்ற மகோன்னதமிக்க மகா கும்பாபிஷேகத்தை நாங்கள் ஊன கண்களினாலே கண்டு தரிசிக்கின்ற பெரும் இதோ காசி விசாலம் அரோகரா, அந்த உபநாட்டுக்கு அரோகரா, உலகாளும் தாயாருக்கு அரோகரா, உன்னை ஆளுகின்ற விவரங்களுக்கு அரோகரா, திருவருள் சுரக்கின்ற நாயகிக்கு அரோகரா. காசி விஸ்வ விசாலாட்சி பெருமாளுக்கு இந்த சிவலிங்க சிவலிங்கத்திலே நடைபெற்றிருக்கின்ற மகிமைமிக்க இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் இங்கே கண்டு தரிசிக்கின்றோம். மாணிக்க வாசக பெருமான் இங்கே எழுந்தருளியிருக்கின்ற அற்புதமான திரு காட்சிகளையும் நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? இங்கே மாணிக்க வாசக பெருமான் எல்லோரும் தங்களுடைய பாடல்களிலே கற்றுணை பூட்டியோர் கதவை சாத்தியோர் நற்றுணை யாவரே நமச்சி வாயவே என்று தங்களுடைய பாடல்களிலே வடிவங்களே நமச்சி வாய என்று சிவ பாடுவார்கள். ஆனால் மாணிக்க வாசகரோ நமச்சி வாய வாழ்க நாதந்தான் வாழ்க என்று அதை முதன்மைப்படுத்தி பாடுகிறார் அல்லவா? இறைவனே வந்து இருக்கின்ற ஒரு சிறப்புக்குரியது இந்த திருவாசகம். ஆகவே இந்த திருவாசகத்துக்கு உருவாக ஒரு வாசகத்திற்கு முடிவாக இந்த மாணிக்க வாசக சுவாமி எழுந்தருளியிருக்கின்ற இந்த அற்புதமான ஒரு காட்சிகளை எல்லாம் காணுகின்றோம் அல்லவா? இங்கே மனித லிங்கமாக இங்கே காசி விஸ்வநாத பெருமான் வீற்றிருக்கின்ற அற்புதமான திருவருள் நிறைந்த காட்சிகளை நாமெல்லாம் கண்டு தரிசிக்கின்றோம். இந்த சரீரம் நமக்கு கிடைத்தது, நாமெல்லாம் இறைவனை வணங்கி முக்தியன்பம் பெறும் பொருட்டே என்று ஆறுமுக நாவலர் இங்கே கூறியிருக்கின்ற சில சிறப்புகளை எல்லாம் நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? அந்த வகையிலே இந்த மகிமை மிக்க இந்த திருவருளெல்லாம் ஒன்றாக சங்கமித்திருக்க இந்த அரியம் புரியும் கரங்கள் எல்லாம் சிரசிலே ஏறி குவிய அரோகரா கோஷம் வானை நோக்கி செல்ல எம்பெருமான் எம்பெருமாட்டிக்கு இந்த அற்புதம் பொருந்திய வேளையில் சுகந்த சேத்திரத்திலே நடைபெற்றிருக்கின்ற மகோன்னதமிக்க மகா கும்பாபிஷேகத்தை நாங்கள் கண்டு தரிசித்திருக்கின்றோம். உலகம் பூராகவும் வாழுகின்ற சைவ தமிழ் அன்பர்கள் இவற்றையெல்லாம் நேரலையாக கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கின்ற மகோன்னதமான திருவருள் காட்சிகளை நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று காட்சிகளை பார்க்கின்றோம். எங்களுக்கு நீதியை வழங்குகின்ற நீதி தேவனாக எம்பெருமான் வீற்றிருக்கின்றார் அல்லவா? மிக இந்த அற்புதம் பொருந்திய திரு சபையிலே அருள் புரிகின்ற பெருமான் இன்று வசந்த மண்டபத்திலே ஜடாஸ்தானத்திலே இருந்து அருளை எல்லாம் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான திருவருள் நிறைந்த இந்த காட்சிகளை நாங்கள் இந்த வேளையிலே கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? விண்ணகத்திலே இருந்து இலக்கிய சிவபெருமானிய பாலகிருஷ்ண குருக்களே என ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அவர்களுடைய புத்திரர்கள் எல்லோரும் இங்கே ஒன்றாக சங்கமித்து இந்த மகிமை மிக்க திருவருள் நிறைந்த காட்சிகளை கண்டு தரிசிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அரோகரா! இங்கே பஞ்சாராத்தி காண்பிக்கப்படுகின்ற மகோன்னதமான திருவருள் நிறைந்த இந்த காட்சிகளை நாங்கள் காண்பதற்கு இங்கே இரண்டு கண்கள் போதாது, இருப்பதோ இரண்டு கண்கள். நாங்கள் ஊர கண்களினாலே கண்டு தரிசிக்கின்றோம். ஞான கண்ணினாலே எமக்கு நல்லருளை புரிந்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு அடியவர்களும் போற்றி தொழுகின்ற இந்த மகிமை மிக்க காட்சிகளை எல்லாம் நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? இது மேலான அருட்பெரும் சிறப்புகளாக நமக்கெல்லாம் விளங்குகின்ற இந்த அற்புதத்தை நாங்கள் இந்த வேளையிலே கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகம், முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே பிரசன்னமாகி இருக்க கருடன் ஆகாய கங்கையிலே நர்த்தனம் புரிய இந்த மகா கும்பாபிஷேகத்தை நாம் எல்லாம் கண்டு தரிசித்திருக்கின்றோமே. இந்த கும்பாபிஷேகத்திலே நடைபெறுகின்ற அபிஷேகம் மகா அபிஷேகமாக கொள்ளப்பெற்று மிக மகிமை மிக்கதாக இந்த அபிஷேகம் மண்டலாபிஷேகமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே ஆலயத்திலே பன்னிரண்டு தினங்கள் இந்த மண்டலாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இந்த மண்டலாபிஷேகத்தை உபயமாக ஏற்று செய்து கொள்ள விரும்புகின்ற அடியவர்கள் ஆலய தர்மகர்த்தாவிடத்திலே தங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு, ஆகவே பணமாக அல்லாது பொருளாகவே இந்த மண்டலாபிஷேகத்திலே பொருளை கொடுத்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம் என்பதை ஆலய தர்மகர்த்தா அவர்கள் அன்புள்ளங்களை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே மிக மகிமை மிக்க இந்த அற்புதமான வேளையிலே இன்றைய மகா கும்பாபிஷேகத்தை நாங்கள் கண்டு இந்த வேளையிலே அடியவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தினம் நடைபெறுகின்ற அபிஷேகம் மகா அபிஷேகம், முதலாவது மண்டலாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு தினங்கள் கால் மண்டலமாக இந்த மண்டலாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இந்த மண்டலாபிஷேகத்திலே உபயமாக ஏற்று செய்து கொள்ள விரும்புகின்ற அடியவர்கள் ஆலய தர்மகர்த்தா அவர்களிடத்திலே தங்களுடைய பெயரை குறித்து இங்கே பணமாக அல்லாது பொருளாக கொடுத்து இந்த மண்டலாபிஷேகத்திலே பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என்பதை ஆலய தர்மகர்த்தா சபையினர்கள் மிக அன்போடு உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இங்கே மிக மிக அற்புதம் பொருந்திய மகா கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசித்திருக்கின்றோம். தொடர்ந்து மண்டலாபிஷேகம் இங்கே இடம்பெறும். அந்த மண்டலாபிஷேகத்திலே அடியவர்கள் தங்களுடைய உபயமாக ஏற்று செய்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய பேரங்களை ஆலய தர்மகர்த்தாவுடன் தொடர்பு கொண்டு இங்கே பணமாக அல்லாது பொருளாக கொடுத்து இந்த மண்டலாபிஷேகத்திலே பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அனைத்து அன்பு நல்லுள்ளங்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அற்புதமான வேளையிலே நாங்கள் ஆதீன குருமுதல்வர்கள் இரண்டு பேர் ஒன்றாக சங்கமித்திருக்கின்ற திருக்காட்சிகளை பார்க்கின்றோம். அவர்களுடைய இந்த அருள் ஆசி உரைகள் எல்லாம் இங்கே இடம்பெற இருக்கின்றது. மிக மகிமைமிக்க வேளையிலே இங்கே நாம் எல்லாம் மகா கும்பாபிஷேகம் கண்டிருக்கின்ற வேளையிலே தசமங்கள தரிசனம் என்று சொல்லப்படுகின்ற பத்து வகையான பொருட்கள் தச தரிசனம் என்று நாங்கள் பார்க்கின்றோம். அந்த தச தரிசனம் அங்கே இடம்பெற்று திருமறை காட்டு திருப்பதிகம் இசைக்கப்பெற்று திருக்கதவு திறக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது அல்லவா? அந்த வகையிலே தசமங்கள தரிசனம் இங்கே இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நாங்கள் இங்கே அடியவர்களுக்கு இங்கே மகேஸ்வர பூசை கூட இங்கே இடம்பெற இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு அடியவர்களும் இந்த மகிமை மிக்க இந்த நிகழ்வுகளை எல்லாம் கண் குளிர கண்டு தரிசிக்க வேண்டும். இங்கே எம்பெருமான் திருவருள் சிறந்து கொண்டிருக்கிற பொழுது தேவாதி தேவர்கள் வழிபாட்டிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். விசாலாட்சி அம்பாள் சமேத காசி விஸ்வநாத பெருமானை இந்த தேவாதி தேவர்கள் வழிபாடு செய்கின்ற மிக உத்தமமான நேரமாக இந்த நேரம் அமைந்திருக்கின்றது. ஆகவே முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே வழிபாடு செய்கின்ற சிறப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இங்கே யாக உபாசன நிகழ்வுகள், அதாவது என் நன்றி கொண்டார்க்கும் ஓய்வுண்டா ஓய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இங்கே அக்கினி ஒடுக்குகின்ற நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இவை எல்லாம் மிக சிறப்பான முறையிலே இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை நாங்கள் காண இருக்கின்றோம் அல்லவா? ஆகவே மகாகவி நிவேதனம், தேவர் வழிபாட்டிற்காக திருக்கதவம் காப்புதல், யாக உபாசனம், எஜமான் அபிஷேகம் என்று இவை எல்லாம் தொடர்ந்து இடம்பெற்று கர்ப்பாவரண அபிஷேகம், தசமங்கல பூசை, திருமுறை ஓதி திருக்கதவம் திறத்தல், தச தரிசனம், ஆசி உரை, வாழ்த்துரை, மகா அபிஷேகம் என்பன எல்லாம் இடம்பெற இருக்கின்றது.
இந்த வேளையிலே நல்லை ஆதீனத்துடைய இரண்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார்கள். அவர்களுடைய அருள் ஆசியுரையினை நாங்கள் இந்த வேளையிலே கேட்டு அனைவரும் இன்புற வேண்டும். அந்த வகையிலே இந்த அருளாசியுரை இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. நல்லை ஆதீனத்தினுடைய இரண்டாவது குருமகா சன்னிதானமாக விளங்குகின்ற ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இப்பொழுது இங்கே எழுந்தருளி வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அருள் ஆசியுரையினை நாம் எல்லாம் கேட்டு இன்புற வேண்டும். ஆகவே அடியவர்கள் அமைதியாக இருந்து இந்த அருள் ஆசியுரையினை கேட்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டு அவருடைய திரு பாதங்களை இப்பொழுது அவரிடத்திலே ஒலி வாங்கி இருக்கின்றது.
நம பார்வதி பதையே. நன்றி சரவணன் அரகர மகாதேவா. வணங்குவதற்கு என்றால் வார்த்தைகளினாலே நாங்கள் இறைவனை வாழ்த்த வேண்டும். அதனாலே வாழ்த்த வாயும் இணைக்க மனமென்றும் தாழ்த்த செவியும் தந்த தலைவன் என்று நம்முடைய தேவாரங்கள் பேசுகின்றன. அந்த வகையிலே இறைவனை நாங்கள் வணங்குவதற்கும் இறைவனோடு நாங்கள் சேர்ந்து வாழ்வதற்கும் இறைவன் நாமந்தான் நம்மை வாழ வைக்கும். அதனாலே நம பார்வதி பதி என்றால் எல்லோரும் அரகர மகாதேவா என்று பொலிவாக சொல்லலாம். ஒரு பயம் இல்லை. சுவாமி பார்த்து கேட்க போகிறார், கேட்க மாட்டேன், சத்தம் போடுறார். அவர் சத்தம் போடுறதான் விருப்பம். ஆரூரா என்றது அரணார் இல்லை. மற்ற அவ சத்தம் போடக்கூடாது, சிவச்சத்தம் தான் போடணும். சிவசிவ என்கிற தீவினை ஆளும், சிவசிவ என்கிற தீவினை வாழும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதி தானே. சுசீந்திரன் தம்பதிகள் நீண்ட காலமாக சமூக பணியை செய்து கொண்டே இருந்தார்கள். அவருடைய ஆசை சனி சமய பணியும் செய்ய வேண்டும். இங்கே அறநெறி பாடசாலை கிருஷ்ணனுடைய பெயரினாலே மிக அற்புதமாக இந்த பொற்பதி என்பது இந்த சூழல் உள்ள ஒரே பிரதேசம். இந்த நந்தாவன் எங்களுடைய கோடாவரி வைரவர் இங்கே மெடிக்கல் டாக்டர் படிக்கின்ற கல்லூரி, இப்படி பர பரந்த சூழலை கொண்ட இந்த பிரதேசம் நிறைந்த ஆலயங்களை கொண்டது.
சுசீந்திரனுக்கு ஒரு ஆசை ஏனென்றால் அவருடைய தந்தையாரும் சமூக பணியாக பாடசாலைகளை கட்டி வைத்திருந்தார். அதுபோல தானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இங்கே கருங்கலினாலே, சுவாமிக்கு தெரியும், இந்தியாவில் எல்லா ஆலயங்களும் கருங்கலினாலே தான் இருக்கின்றன. அதில் இலங்கையிலே இப்படி ஒன்று அமைவது மிக மிக கடினம். அப்பேற்பட்ட வகையிலே இந்த ஆலயத்தை கருங்கல் திருப்பணியாக செய்து இந்த கோணாமலை வைரவருடைய அந்த ஆதிக்கத்திலே உள்ள இந்த பிரதேசம், இங்கே வைரவரும் வேலும் தான் வழிபாடு சுவாமி. இறைவனுடைய திருவருளை திருவருளை பெறுவதற்கு வைரவ வழிபாடு, முருகனுடைய வழி அருளை பெறுவதற்கு வேல் வழிபாடு. இன்றைக்கு பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் எல்லா ஆலயங்களிலேயும் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரே நிகழ்ச்சி. அதனாலே தான் அடியேன் இந்த இடத்திலே நிறைவாக நிற்க முடியவில்லை. இன்னும் அஞ்சு ஆலயங்களுக்கு அடியேன் பிரசன்னமாக வேண்டும். அதனால் இந்த கும்பாபிஷேகத்தை செய்திருக்கின்ற சைவ குருமார்கள், தேவாரம் பாடிய ஓதுவாமூர்த்திகள், இங்கே வெளிநாடுகளிலேயும் உள்நாட்டிலே இருந்தும் வருகை தந்திருக்கின்ற அன்பு உள்ளங்கள், இங்கே பல பேரை பார்க்கின்றேன். லண்டனிலே, கனடாவிலே, ஏனைய நாடுகளிலே இருந்தெல்லாம் சுசீந்திரன் தம்பதிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்று வருகை தந்திருக்கின்றார். ஆனால் வெயிலோ யாழ்ப்பாணத்தை வாட்டி எடுக்கிறது, ஏனென்று தெரியவில்லை. வானம் பொழியவில்லை சுவாமி. எல்லோரும் வான்முகில் வளாது என்றால் பாடுவார்கள். ஆனால் இங்கே வானம் பொழியவில்லை. தமிழ்நாட்டிலே வானம் வெடித்து வெள்ளமெல்லாம் ஓடிய வரலாறை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்று மிக அகோரமான ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுவாமி, உங்களுடைய வருகை எங்களுக்கு பெருமை தருகின்றது. அடிக்கடி இலங்கை மண்ணுக்கு வர வேண்டும். யாழ்ப்பாணம்தான் சைவ சமயத்தினுடைய ஆணி வேர். இங்குதான் சைவ சித்தாந்தம், கந்த புராண படனம். அதனால் இந்த யாழ்ப்பாண மண் மிகவும் அற்புதமானது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் எவ்வளோ போராட்டங்கள், அந்த ஊரெல்லாம் பட்ட அவலம் சொல்ல முடியாது. அந்த போராட்டங்களையும் நின்று முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கியது எங்களுடைய ஆத்மீக தலம். எல்லோரும் சிவநாமம் சொல்லுவார்கள். எல்லோரும் காலையில் எழும்பி பூஜை அறைகள் வைத்திருக்கிறார்கள், வழிபாடு செய்வார்கள். அப்படி ஒரு விசித்திரமான சமூகத்தை சார்ந்த நீங்கள் பார்த்திருப்பீங்க. இலங்கை மக்கள் தான் எல்லா நாடுகளிலேயும், இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இன்றைக்கு இந்து ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கே தேர் பவனி வருகின்றது. ஆலயங்கள் மிக அற்புதமாக இருக்கின்றது. இங்கே கனகதுர்க்கை அம்மன் ஆலயம் லண்டனிலே பெரியதொரு ஆலயம். அவளுடைய பேரினாலே ப பல அறப்பணிகள் நடைபெறுகின்றன. அந்த ஆலயத்தை சார்ந்த அன்பர்களும் இந்த இடத்திலே வருகின்றிருக்கின்றார்கள். இங்கே சுசீந்திரன் அவர்களும் தனியாக வழிபாட்டோடு நின்று விடாமல் சுவாமிஜி அவர்களுக்கு தெரியும், வேண்டும். பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னென்ன வகையிலே உதவி செய்யலாம் என்பதை வினயமாக கொண்டு உதவி செய்கின்ற சுசீந்திரன் தம்பதிகள். இந்த இரண்டு மாடும் வந்து இழுத்தால் தான் ஒழுங்காக போகும் என்று சொல்லுவார். அங்கே ரெண்டு மாடும் ஒன்றாக இழுக்கும். மனைவி நினைப்பதைத்தான் கணவன் செய்வார், கணவன் நினைப்பதைத்தான் மனைவி செய்வார். அதனால் இவர்கள் இந்த பிரதேசத்தினுடைய ஒரு வழிகாட்டி. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்து முடிக்கின்ற சுசீந்திரன் இப்படி ஒரு ஆலயத்தை மிக அற்புதமாக இங்கே அறுபத்தி நாலு எம்பெருமானுடைய நூற்றி எட்டு தாண்டவங்களும் சிற்பமாக அமையப்பட்டிருக்கின்றன. சுவாமி தேவர்கள் இருக்கின்ற காலங்களிலே சென்று பார்க்கலாம். எங்கும் இல்லாமல் திருவாசகம், முழு திருவாசகமும் சிவபுராணம் எல்லா நாட்டு மொழிகளிலேயும் இங்கே ஒரு ஆலயம் இருக்கின்றது, சென்று பார்க்கலாம். திருமந்திர மூவாயிரம் பாடல்களையும் கல்லிலே எழுதப்பட்டு ஒரு ஆலயம் இருக்கின்றது. இப்படி பல வரலாறுகள் இலங்கையில் இருக்கின்றன. அதுபோல இங்கேயும் சுசீந்திரன் அவர்கள் நூற்றி எட்டு சிவதாண்டவங்களை இந்த கற்களிலே உருவமாக பொறித்திருக்கின்றார்கள். இங்கே பரதநாட்டியமாக செய்கின்ற பிள்ளைகளுக்கு தெரியும், ஒவ்வொரு வடிவங்களுக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கின்றது. அந்த வடிவத்திலே தான் பெருமானுடைய தத்துவமும் இங்கே மய மிக எளிமையாகவும் சிறப்பாகவும் குருமார்கள் இந்த கும்பாபிஷேகத்தை நிறைவுபடுத்தியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி சுசீந்திரன் தம்பதிகள் தொடங்கி இருக்கின்ற இந்த ஆலயம் மேலும் வளர்ச்சியடைந்து ஊர் மக்களுக்கு நல்ல பயனை தர வேண்டும். இங்கே தமிழ்நாடு மாதிரி தான் எல்லா இடங்களிலும் பல ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த ஆலயங்களூடாகத்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த ஊர் மக்கள் எம்பெருமானை தரிசனம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதத்திலே நிறைவாக வாழ வேண்டும் என்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும் வைகலும் மண்ணில் இல்லை கதிக்கு யாதும் துறைவில்லை, கண்ணில் நல்ல அழகொடும் கணவல வளநகர் பெண்ணின் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்ததை. இன்றைக்கு ரெண்டு பேரும் ஒன்றாக உட்கார்ந்துருக்காங்க. சுவாமியும் அம்பாளும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. அவர் கேட்டால் உடனே கொடுத்துடுவாங்க. அத்தானோட தூரத்தில் இருக்கிறாங்க அவங்க அம்பாள். அவர் சுவாமி சொல்ல வேணும் உடனடி கேட்பார். பக்கத்திலே மீனாட்சி இருக்கா, இந்த விசாலாட்சி இருக்கிறார். சுவாமி பார்த்துட்டு சொல்ல வேணும் கேட்டால் கொடுத்துட்டம்மா. ஆலந்தான் உகந்து அருள் செய்தானே ஆதியை அமலர் பவதீர்த்தம் சீலந்தான் பெரிதமுடையானை சிந்திப்பாரர் சிந்தையுளானே ஏலவார் குழலாளும் இலங்கை என்று நேர்த்தி வழிபடப்பெற்ற காலகாலனை கம்பனமானை காணக்கண்ணியே பெற்றவாறு என்று சுந்தரர் தேவாரம் சொன்னார். பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறார் அம்பாள். காசியில் தூரத்தில் இருக்கிறாங்க. காசிக்கு போனவங்களுக்கு தெரியும், சுவாமி தூரத்தில் இருக்கிறார், அம்பாள் அரை மைல் தூரத்தில் இருக்கிறார். ஆனால் இங்கே பக்கத்திலேயே விசாலாட்சி உட்கார்ந்திருப்பது ஒரு சிறப்பு.
சுவாமி சொல்லுவார், உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணமான்னு. சம்பந்தருக்கு பால் கொடுக்க எப்படி அவங்க கொடுத்தாங்களோ அதுபோல் இந்த ஊர் மக்களுக்கும் அம்பாள் தன்னுடைய கருணையினாலே எல்லாவற்றையும் நிறைவாக செய்ய வேண்டும். பெருமக்களே, கும்பாபிஷேகம் முடிஞ்சது. பாயனோடு போகாமல் தொடர்ந்து நடைபெற வேண்டிய வழிபாடுகள் இருக்கின்றன. மண்டல அபிஷேகம் என்று சொல்லுவார்கள். அந்த அபிஷேகம் நடைபெற வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து உட்கார்ந்து அழகாக அந்த கருங்கல்லில் பதித்திருக்கிறார் சுசீந்திரன். உட்கார்ந்து எல்லாரையும் பார்க்கலாம். எல்லாம் அவசரம், அவசர உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதனால எங்களுக்கு அபிஷேகம் நடக்க போனால் உட்காந்து நாலு பக்கம் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். அதனால் உட்கார்ந்து ஒரு மணித்தியாலம் சிவபுராணம் பாடுங்க, நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று சிவபுராணம் பாடினீங்களாலே போதும். அங்கே ஒன்றும் கேட்க வேணாம். எங்களுக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, சுவாமிகிட்ட போயிட்டு லிஸ்ட்டு போடுவோம். அது வேணும், இது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், காணி வேணும், கார் வேணும், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கா, நான் நல்லா இருக்கணும். இதுதான் நாம் கேட்குற சுவாமிகிட்ட. கேட்க வேண்டாம், வந்து உட்கார்ந்தாலே அவருக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை. பிள்ளையை பார்த்தாலே தாய்க்கு தெரியும், இந்த பிள்ளைக்கு பசிக்குது, நித்திரை வருது, சாப்பிட போகுது, தூங்க போகுதுன்னு தெரியும். அதுபோல் சுவாமிக்கு எல்லாம் தெரியும். சுவாமி கிட்ட போயிருந்து அவர் தாய்க்கு கொடுக்குறார், அவர் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருக்கிறார். அதனாலே தான் சண்டீஸ்வரருக்கு கைதட்டி கும்பிடுவாங்க. இலங்கையில் ஒரு வழக்கம், கையை தொட்டு கும்பிடுவாங்க. ஏன்னா அவர் காது கேட்காது, செவிடு, அந்த மூர்த்திக்கு செவிடுங்கிறாங்க. அதனால் நாம் கையை தட்டி அவருக்கு சொல்லிட்டு போகிறோம் வந்ததுனால. அவருக்கு செவிடும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் தியானத்தில் உட்காந்துருக்கிறார். சுவாமியை பார்த்து தியானத்தில் இருக்கிறார். அதனால் நாம் கும்பிட்டாலே அவருக்கு தெரியும் யார் அவருக்கு இறங்கி நீங்கள் கேமரா டெலிஃபோன் வச்சுட்டு என்ன உலா பண்ணுறீங்க. அதுபோல் அவர் அப்படியே தெரியும், எல்லாரையும் கண்ணாடி போட்டு பார்த்துக்குவார். அதனால் சண்டீஸ்வரரை வணங்கி நடராஜ பெருமான் அழகாக உட்கார்ந்திருக்கிறார். இப்படி செம்பருத்தை இருக்கிறது போலே எல்லாம் சின்ன ஆலயம் என்றாலும் சுசீந்திரன் தம்பதிகள் மன உணர்விலே எல்லாத்தையும் சமைத்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. அதனால் நீங்கள் எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி சுவாமிகளுடைய வருகை வருகைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறுகின்றோம். இங்கே அடிக்கடி வர வேண்டும், இந்த மண்ணையும் வாழ வைக்க வேண்டும். இரண்டு நாயன்மார்கள் பாடிய ஆலயங்கள் இந்த இடத்தில் இருக்கின்றன. அதனாலே இந்த மண் பல நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல சிக்கல்களுக்கு ஆளாகி கொண்டே இருக்கின்றன. கொழும்புல எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, அப்புறம் வேறு மூர்த்தி கொண்டு வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க. இதெல்லாம் அரசாங்கம் செய்கிற வேலை. அதனால் இங்கே அடிக்கடி வந்தால் தான் நாங்கள் ஏதாவது செய்யலாம், சொல்லலாம், பண்ணலாம். அது உங்களுடைய வரை முடிக்கும் சன்னிதானம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி, சுவாமிஜி அவர்கள் கட்டளை தம்பிரான் என்று சொல்லுவார்கள். ஒரு அமைச்சர் வந்து கட்டளை தம்பிரான் என்று சொல்லுவார்கள். அவங்க இங்கே வந்தது சன்னிதானத்துக்கு செய்தி போய், சன்னிதானம் என்றால் ஜனாதிபதி அவருக்கு இந்த செய்தியெல்லாம் போய்க்கொண்டே இருக்கும். இங்கே என்ன இல்லை, என்ன இருக்குது, என்ன பண்ணலாம் இலங்கையில், என்ன பண்ணக்கூடாது. ஏன் ஞானசம்பந்தர் தேவாரம் பாடினார், சுந்தரர் தேவாரம் பாடினார், அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினார். எதற்காக? அப்பயே இந்த மண் வாழணும் என்பதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. அதனாலே இந்த ஆதீனங்கள் என்பதும் அதே தொடர்புள்ளதான். அதனாலே தம்பிரான் அவர்கள் சன்னிதானத்துக்கு சொல்லி இந்த ஊருக்கு வேண்டிய சில விடயங்களை செயற்படுத்த வேண்டும். இங்கே திருமுறை பாட ஆட்கள் இல்லை, கோயில் தொண்டு அங்கேயும் தான் இல்லைன்னு சொல்லுவீங்க, கோயில் தொண்டு செய்ய ஆட்கள் இல்லை. அதற்கு நீங்கள் சில வழிவகைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே.